சம்பள பணத்தை எடுக்க அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் இன்று வங்கிகள் மற்றும் ஏடிஎம்களுக்கு படையெடுக்க உள்ள நிலையில் நிலையில் நிலவும் சூழ்நிலை குறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், ஏடிஎம்களின் நிலைமை என்ன மாதிரி இருக்கு? நூறு ரூபாய் தாள்கள் ஏடிஎம்கள் கிடக்கிறதா?
வணக்கம் அனிதா. அதாவது நாட்டில் புழக்கத்தில் இருந்த ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்த அந்த நாள் முதல் இன்று வரை பொதுமக்கள் வங்கிகளிலும் ஏடிஎம் மையங்களிலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து பண பரி பரிவர்த்தனையானது செய்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைய நிலவரம் வரை, அதாவது எட்டாம் தேதி முதல் இன்று வரை பெரும்பாலான வங்கிகளில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பணத்தை எடுக்க முடியாத ஒரு சூழல் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான மக்கள் வரவேற்பு தெரிவித்திருந்தாலும் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் முப்பதாம் தேதி, நாளை ஒன்றாம் தேதி பிறக்க இருக்கின்ற இந்த சூழலில் அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள் என அனைவருமே வந்து தற்பொழுது தங்களுடைய சம்பள பணத்தை வந்து வங்கி கணக்கில் தான் செலுத்துகின்றனர். அங்கே அந்த வங்கி கணக்கு வங்கி கணக்கிலிருந்து தான் பொதுமக்கள் வந்து இந்த பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. இந்த பணத்தட்டுப்பாடு இருக்கின்ற இந்த சூழலில் பொதுமக்கள் பணத்தை எடுப்பதற்காக வங்கிகளை பொறுத்தவரையில் இன்றைய தினம் நான் தற்போது பாளையங்கோட்டை ஸ்டேட் பேங்க் வங்கி முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வங்கியை பொறுத்தவரையில் இன்றைய தினம் இந்த சம்பளம், அதாவது சம்பள நாளான இன்றைய தினம் வந்து பொதுமக்களுக்கு சிரமமின்றி வழங்குவதற்காக அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தனியாக ஒரு வரிசை என்றும் ஓய்வூதியர்களுக்கு தனியாக ஒரு வரிசை என்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வங்கிகளுக்கு வந்து அவர்கள் தேவையான பணத்தை கொடுப்பதற்கான தேவையான பணங்களும் தற்போது எங்களிடம் இருப்பதாக வங்கி அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இருந்த போதிலும் பொதுமக்கள் வந்து பெரும்பாலான தனியார் மற்றும் வங்கிகள் மட்டும் இல்லாமல் பொதுத்துறை வங்கிகளுமே வந்து தாங்கள் கேட்கின்ற பணம் கிடைக்கவில்லை என்பது பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. குறிப்பாக ஆன்லைனில் வந்து பெரும்பாலான பரிவர்த்தனைகள் செய்திருக்கப்பட்டாலும் அத்தியாவசிய தேவையான பால், மளிகை பொருட்கள், வீட்டு வாடகை உள்ளிட்ட பொருட்களுக்கு வந்து பொதுமக்கள் சம்பள பணத்தை வந்து எடுத்துதான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது மட்டுமின்றி தற்பொழுது நிலவரப்படி அனைத்து வங்கிகளிலுமே வாரத்திற்கு இருபத்தி நான்காயிரம் மட்டுமே எடுக்க முடிய எடுக்கக்கூடிய ஒரு சூழல் நிலை வருகிறது. இது மட்டுமின்றி ஏடிஎம் மையங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஒன் மட்டுமே நாளொன்றுக்கு எடுக்க முடிகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலான ஏடிஎம் மையங்கள் இன்று வரை சரியாக செயல்படவில்லை. குறிப்பாக ஒரு சில ஏடிஎம் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. அந்த ஏடிஎம் மையங்கள் பணம் நிரப்பிய ஒரு மணி நேரத்தில் காலியாக கூட ஒரு சூழல் தான் நிலை வருகிறது. மேலும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. இன்று முதல் ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் ஏடிஎம் மையங்கள் வைக்கப்படுவதாக வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நிலவரப்படி அதாவது அரசு ஊழியர்களுக்கு இந்த சம்பள பணத்தை எப்படி எடுக்க போயின்னு அது உள்ள சிரமங்கள் என்ன என்பது குறித்து நம்முடைய பேசுவதற்காக திருநெல்வேலி வந்து அரசு ஊழியர் சங்கத்துடைய அதிகாரி நம்முடைய நந்திக்கு அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். தற்பொழுது வந்து இன்னைக்கு வந்து சம்பளம் வந்து அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதில் வந்து எந்த மாதிரியான சிரமங்கள் வந்து சந்திக்கிறது?
இந்த மாதத்திற்கான ஊதியம் இதுவரைக்கும் இன்னும் கிரெடிட் ஆகாமல் இருக்குது. கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக அரசு ஊழியர்கள் ஏற்கனவே தங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை வாரத்திற்கு நாலாயிரம் ரூபாய் எடுக்க முடியுன்ற நிலைமையில தான் அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் இருக்கிற நிலைமை இருக்குது. வங்கியில் வரிசையில் நின்று காத்திருந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு வங்கியும் இல்லை. வங்கியில் பணப்புழக்கம் குறைந்திருக்கிற காரணத்தினால பணம் எடுப்பதற்கு இன்றைக்கு கூட அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
வாரத்தின் முதல் நாளே அவர்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை எடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், வங்கி க வங்கி கடன், மற்ற வீட்டு கடன் மற்றும் அவர்கள் வாங்கக்கூடிய வாகன கடன் எல்லாவற்றையும் செலுத்தக்கூடிய நிலைமையில் அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால முதல் வாரத்திலேயே அவங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணம் இருந்தால்தான் வாழ்க்கையை ஓட்ட முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை எடுக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி வங்கிகளில் பணம் இல்லை என்பதுதான் நிலைமை. அரசு ஊழியர்கள் லீவ் போட்டு வந்து இந்த வரிசையில் நின்றால்தான், ஒரு இரண்டு மூன்று நாட்கள் காத்திருந்தால்தான் அந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. மறுபக்கம் ரிசர்வ் வங்கி வந்து இந்த கடன்களுக்கான அந்த நாட்களை நீட்டித்திருக்கணும்னு சொன்னாலும் கூட முப்பதாம் தேதி காலையிலேயே எல்லாருக்கும் மெசேஜ், உங்களுடைய கடன்களை எல்லாம் நீங்கள் வந்து உடனடியாக செலுத்த வேண்டும் என்று தான் மெசேஜ் வந்திருக்கு. அதனால் முன்னுக்கு பின் முரணான அறிவிப்புகளாக தான் இந்த அறிவிப்புகள் இருக்குது. அரசு ஊழியர்கள் தொடர்ந்து லீவு போட்டு வந்து வ வங்கியின் முன்னாடி காத்திருக்கக்கூடிய நிலையை இந்த அரசாங்கம் கணக்கில் எடுத்துக்கொண்டு ரொக்கமாக பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் முன்வைத்தோம். ஆனால் தமிழக அரசாங்கம் அப்படிப்பட்ட கோரிக்கையை பரிசீலனை செய்யலை. அதனால் இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு அரசு ஊழியர்கள் வங்கியின் வாயிலை காத்திருக்கக்கூடிய நிலைமைதான் இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அரசு ஊழியர் சொன்ன கருத்துக்களை கேட்டிருப்பீங்க அனிதா. அதாவது அரசு ஊழியரை பொறுத்தவரையில் பணியாற்றுகிற அவர்கள் வந்து நாள் ஒன்றுக்கு, அதாவது காலை பத்து மணி முதல் நான்கு மணி நான்கு மணி வரை மட்டுமே வங்கிகள் செயல்படுகின்றது. இந்த சூழலில் தங்களுடைய பணிகளை புறக்கணித்து தான் வங்கிகளுக்கு சென்று தங்களுடைய அத்தியாவசிய தேவையான இந்த பணத்தை எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய சூழல் தான் தற்போதைய நிலவரப்படி கிடைக்கிறது. அதிலும் பெரும்பாலான வங்கிகள் பணம் கிடைக்கவில்லை என்பதே பலரின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. தற்போது ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஓய்வூதியம் பெறுவதற்காக வந்திருக்கு, அவரிடம் கேட்கலாம். சார் சொல்லுங்க சார், நீங்க வந்து இதில் எந்த மாதிரியான பாதிப்புகள்?
மாண்புமிகு நமது பாரத பிரதமர் சீன எல்லையிலே தீபாவளி அன்று ஓய்வு பெற்ற மற்றும் மெய்வருத்தம் பாராமல், பசி நோக்காமல், கண்துஞ்சாமல், எவ்வொரு தீமையும் மேற்கொள்ளாமல் கர்மமே கண்ணாக என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று ஒவ்வொரு நாட்களும் சீன எல்லையிலே ஜம்மு காஷ்மீரிலே நாட்டிற்காக தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் துன்பத்தையும் பாராது அயராது உழைத்து இறந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கும் என் ஆழ்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களும் மாண்புமிகு இராணுவ மந்திரி பரிக் அவர்களும்
வந்து இந்த பண பரிவர்த்தனை வந்து ஓய்வதற்கு என்ன மாதிரியான சிரமங்கள் இருக்கு?
இராணுவ வீரர்களுக்கு மற்ற வங்கிகளில் ஏழாவது சம்பள கமிஷன் அரியரசு போட்டுவிட்டார்கள். ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இதனாலும் நாலாவது தேதி வரை வரவில்லை என்பதை மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை மாண்புமிகு
சுடலைக்குமார் தொடர்பில் இணைந்திருங்க. தொடர்ந்து வங்கிக் கணக்கிலிருந்து ஓய்வூதியத்தை எடுப்பதற்காக ஓய்வூதியதாரர்கள் பலர் வங்கிகளில் காத்திருக்கின்றனர். இது தொடர்பாக சென்னை எழும்பூர் இந்தியன் வங்கி கிளையில் உள்ள செய்தியாளர் லாவண்யாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, வங்கிகள் முன்பு இன்றைக்கு வழக்கத்தை விட அதிகமான கூட்டம் இருக்கிறதா? அது குறித்து சொல்லுங்க.
கடந்த எட்டாம் தேதி பிரதமர் மோடி ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் செல்லாது என்று அறிவித்ததை தொடர்ந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏடிஎம் மற்றும் வங்கிகளில் அதிக அளவில் மக்கள் கூட்டம் காணப்படுகிறது. அதே போன்றுதான் இன்றும் வந்து அதிக அளவில் மக்களுடைய கூட்டம் வந்து காணப்படுகிறது. குறிப்பாக நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது டிசம்பர் மாதம் வந்து தொடங்க இருக்கிறது. எனவே இன்று வந்து சம்பள நாள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களுக்கான ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய நாள் என்றதால் அதிக அளவில் வங்கிகள் முன்பு வந்து மக்கள் வந்து வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வங்கிகளை பொறுத்தவரையில் உச்சவரம்பு வந்து இருபத்தி நான்காயிரம் ரூபாய் வரையில் வந்து அவர்கள் எடுக்கலாம் என்றாலும் வங்கிகளில் போதிய தொகை இல்லாததாலும், அது மட்டும் இல்லாமல் வங்கிகள் வந்து தங்களுடைய தேவை என்று கணக்குகள், அதாவது தங்களுடைய வங்கி வங்கிகளுக்கு கிளைகளுக்காக வந்து தேவையான அளவு பணம் வேண்டும் என்று வந்து ரெக்வஸ்ட் கொடுத்திருந்தாலும் ரிசர்வ் வங்கியிலிருந்து போதுமான தொகை வந்து வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறார்கள். குறிப்பாக ஒரு வங்கியின் கிளைக்கு வந்து அன்றாட நிகழ்விற்காக, அதாவது அதிக அளவில் வந்து மக்கள் பணம் எடுக்க வருகிறார்கள் மற்றும் ஏடிஎம் ஏடிஎம் மையங்களில் பணத்தை நிரப்புவதற்காக தங்களுடைய தேவை என்று நாற்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்கப்பட்டிருந்தாலும் ஆனால் வந்து ரிசர்வ் வங்கியிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் வரை மட்டுமே வந்து கிடைக்கப்படுவதாக வந்து வங்கி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் வந்து குறைந்த அளவே வந்து தொகை வந்து தங்களுக்கு கிடைக்கக்கூடிய காரணத்தினால் ஏடிஎம் மையங்களில் இரண்டு லட்சம் வரை மட்டுமே வந்து நாளொன்றிற்கு நிரப்பப்படுவதாகவும், அது மட்டும் இல்லாமல் வங்கிகளில் தங்களிடம் இரு கையிருப்பு இருக்கக்கூடிய தொகைகளை வைத்தே வந்து அவர்கள் வரக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வந்து பணம் வழங்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிறது. எனவே சம்பள நாள் முழுமையாக எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்துடன் தான் வந்து வங்கிகளுக்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வந்து முழுமையான தொகை வந்து வழங்க முடியாத சூழ்நிலை வந்து வங்கிக்கு ஏற்பட்டிருப்பதாகவும், வங்கிக்கு வரக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் தங்களால் வந்து முடிந்த அளவிற்கு வந்து பணம் வழங்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உச்சவரம்பை வங்கிகளை வந்து குறைத்திருப்பதாக வந்து வங்கி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இருபத்தி நான்காயிரம் ரூபாய் எடுக்க வந்தாலும் அவர்களுக்கு வந்து பத்தாயிரம் வரை மட்டுமே வந்து அவர்களால் வந்து வங்கிகளிலிருந்து எடுத்து செல்லக்கூடிய சூழ்நிலை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக மேலும் வந்து வங்கிகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் இந்த பணப்புழக்கம் எப்பொழுது வந்து சீராகும் என்பதற்கு தொடர்பாக வந்து கேட்ட பொழுது தங்களிடம் வந்து அதாவது இங்கிருந்து வங்கிகள் வந்து வித்ட்ரா செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து செல்லக்கூடிய, அதாவது புழக்கத்தில் இருக்கக்கூடிய புதிய நோட்டுகள் ஐநூறு, இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் தாள்களை தான் வந்து தாங்கள் வழங்கி வருவதாகவும், ஆனால் டெபாசிட் செய்வது, அதாவது வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் கணக்குகள் டெபாசிட் செய்யக்கூடிய தொகை வந்து பழைய ரூபாய் நோட்டுகள், அதாவது ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் செல்லாத நோட்டுகளை வந்து டெபாசிட் செய்கிறார்கள். இதன் காரணமாக தங்களால் வந்து போதிய ப பண நெருக்கடியை வந்து சமாளிக்க முடியாத சூழ்நிலை வந்து வங்கிகள் நிலவுவதாக வங்கி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இதை சீரடைய வந்து உரிய பணப்புழக்கம், அதாவது புதிய நோட்டுகளினுடைய புழக்கத்தை வந்து அதிகரித்தால் மட்டுமே இது போன்ற நிலை வந்து சீராகும் என்று குறிப்பிடுகிறார்கள். மேலும் வந்து புதிய நோட்டுகள் மக்களிடம் வந்து கொடுத்தாலும் அந்த நோட்டுகள் வந்து புழக்கத்தில் இருக்கிறதா, அதே போன்று அவைகளை வந்து டெபாசிட் செய்கிறார்களா என்றால் அது வந்து அது அது போன்ற நிலை இல்லை என்று வந்து வங்கி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் டெபாசிட் செய்ய வருபவர்களும் அதே போன்று தங்களுடைய கடனுக்கு வந்து இஎம்ஐ செலுத்த வருபவர்களும் வந்து பழைய நோட்டுகளே வந்து செலுத்த வருகிறார்கள். புதிய நோட்டுகள் தற்பொழுது வரை வந்து வங்கிகளில் டெபாசிட் செய்வதற்காக வருவதில்லை என்று வந்து ஒரு குற்றச்சாட்டையும் வந்து இங்கு இருக்கக்கூடிய வங்கி அதிகாரிகள் முன்வைக்கிறார்கள். இதன் காரணமாகவே வந்து தற்பொழுது வரை வந்து பணப்புழக்கம் இல்லாமல் நெருக்கடியான ஒரு நிலை வந்து மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. அனிதா.
லாவண்யா, தொடர்பில் இணைந்திருங்க. தொடர்ந்து சேலத்திலிருந்து ரியாஸ் மற்றும் திருச்சியிலிருந்து அருண் ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்கலாம். முதலில் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், பழைய ரூபாய் நோட்டு அறிவிப்பு காரணமாக பணத்தட்டுப்பாடு எழுந்துள்ள நிலையில் சம்பள பணத்தை முழுமையாக வங்கி அல்லது ஏடிஎம்களில் இருந்து பெற முடியுமா என்ற அச்சம் அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்களிடையே நிலவி வருகிறது. அது குறித்து சேலத்தில் உள்ள ரியாஸ் சொல்லுங்க. அரசு மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இன்று சம்பளம் போடப்படும் நிலையில் அதனை சமாளிக்க வங்கிகள் தரப்பில் ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் அனிதா. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இன்று சம்பள நாள் என்பதால் வந்து தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் வங்கியில் வந்து படையெடுத்து தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சேலத்தில் இருக்கிற இந்தியன் வங்கி, அதாவது ஸ்டேட் எஸ்பிஐ வங்கி, அல்ல பல்வேறு வங்கிகளில் வந்து கூட்டம் அதிகமாக அதிகமாக இறங்கியிருக்கு. நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது சேலம் கொகை பகுதியில் இருக்கிற லட்சுமி விலாஸ் வங்கி. தற்போது நீங்கள் பார்க்கலாம், எனக்கு முன்னாடி அதாவது நீண்ட வரிசையில் வந்து பொதுமக்கள் வந்து தங்களுடைய பணங்களை எடுப்பதற்காக வந்து இங்கே காத்திருக்காங்க. இந்த இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான அளவில் தினக்கூலியர்கள் அதிகமாக இருப்பதால் வந்து தங்களுடைய மாத சம்பளம் எடுப்பதற்காகவும் அதாவது பண பரிவர்த்தனைக்காக வங்கிகள் முன்பாக தற்போது நீண்ட வரிசை நின்றுட்டு இருக்காங்க. குறிப்பாக வங்கி தரப்புல இருந்து இவர்களுக்கு முதற்கட்டமாக வந்து இருநூத்தி ஐம்பது டோக்கன்கள் வந்து முதற்கட்டமாக வழங்கப்பட்டிருக்கு. இதே போல கூட்டம் கூட்ட கூட்ட நெரிசலை தடுப்பதற்காக சிறப்பாக ஒரு கவுண்டரும் அமைக்கப்பட்டிருப்பதாக வங்கி அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் இருக்கிற நானூறுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் இன்று அதாவது சம்பளம் எடுப்பதற்காக அதிக அளவிலான ஊழியர்கள் வருவார்கள் என்பதற்காக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து ரிசர்வ் வங்கியிலிருந்து வந்துள்ளதாக அதிகாரிகளும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல சேலத்தில் இருக்கிற பெரும்பான்மையான ஏடிஎம் மையங்கள் வந்து மூடியே வந்து உள்ளது. அதே அதே போல வந்து எஸ்பிஐ ஏடிஎம் மையங்கள் மட்டுமே வந்து தற்போது செயல்பட்டு வந்து வந்துட்டு இருக்கு. தற்போது இந்த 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 லட்சுமி விலாஸ் வங்கியில வந்து தற்போது பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு வந்து டோக்கன் முறையில் வந்து டோக்கன் வழங்கப்பட்டு வரிசையாக வந்து தற்போது அனுப்பி வைக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த இந்த சேலத்தில் இருக்க குறிப்பாக அந்த கிராம கிராம வங்கிகளில் வந்து நடமாடும் ஏடிஎம் மையம் மையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தற்போது நீங்கள் பொதுமக்கள் இங்கே நிறைய பேருக்கு அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார், இங்கே இப்போ உங்க பணம் எடுப்பதற்கான போதுமான வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
அதான் அதாவது வந்து எங்கள் தொழிலெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே மணிக்கணக்காக நின்று இங்கே பணம் எடுத்துகிட்டு போகிறோம். இது நம்ம சொந்த பணம் கொடுத்துட்டு இப்போ நாங்கள் லைன் நின்று நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலை இப்போ சூழ்நிலை சமுதாயம் இருந்து இருந்து இருக்குது. அதனால் ஜனங்கள் வந்து கொஞ்சம் சிரமத்தோடு தான் இருக்கிறோம்.
அதை நாமளும் வந்து நாட்டுக்காக ச நாமளும் கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு சம்பள நாள் இன்னைக்கு, அதே மாதிரி ஓய்வூதியம் பெற வேண்டிய நாள், அதுக்கான அதுக்காக நீ எவ்வளவு சிரமப்பட வேண்டியதா இருக்கு உங்க காசு வாங்குறதுக்காக?
கண்டிப்பாங்க. ஏன்னா லேபர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது ரொம்ப தடுமாட்டமாக இருக்குது. நாம் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியல. ஆனால் இங்கே வந்து சர்வீஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. பணம் அமௌண்ட் வராதனால இங்கே வந்து வந்த வரைக்கும் பிரித்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு நூறு டோக்கன் இரநூறு டோக்கன் தராங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா தராங்க. சிரமத்தை ஏற்றுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக வேண்டிய வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை.
அனிதா, அதே போல வந்து இங்க பெண்களும் வந்து ஏராளமானவர் வந்து இந்த நீண்ட வரிசையில வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதே போல இங்க இருக்கிற ஏடிஎம் மையங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தற்போது வந்து மூடியே இருக்கு. அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா ஏடிஎம் மையங்கள் சேலத்துல பெரும்பாலான ஏடிஎம் மையங்கள் வந்து மூடியே இருக்கு. மக்கள் பொதுமக்கள் வந்து அவங்களுடைய வங்கி கணக்குகளில், அதாவது வங்கிகள் மூலியமாக தான் வந்து பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக வங்கியில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து தரப்படுகிறது. அதே போல வந்து இங்க இந்த இந்த வங்கியில் வாரத்துக்கு இருபத்தி நான்காயிரம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற நிலையில் இருக்கும்போது நான் வங்கியில வந்து போதுமான அளவு வந்து பணம் இல்லாததால வந்து ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வந்து சேமிப்பு கணக்கில் இருக்கவங்களுக்கு வந்து தரதாகவும், அதே போல வந்து கரண்ட் அக்கௌண்ட்ல இருக்கவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து தரதாக வந்து வங்கி தரப்புல வந்து கூறப்பட்டிருக்கு. அதாவது முன்பே சொன்ன மாதிரி சேலத்தில் இருக்கிற மொத்தம் நானூறுக்கும் மேற்பட்ட வங்கிகள் செயல்பட்டு இருக்கு. நானூறுக்கும் மேற்பட்ட வங்கிகள்ல வந்து சுமார் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வந்து ரிசர்வ் வங்கியில இருந்து பணம் வந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அனிதா.
ரியாஸ், தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததா திருச்சியில் இருக்கும் அருணிடம் கேட்கலாம். அருண், திருச்சியை பொறுத்தவரை சம்பள பணத்தை எடுக்க அதிக அளவு ஊழியர்கள் இன்று வங்கி மற்றும் ஏடிஎம்களுக்கு வருவார்கள் என்ற நிலையில் அதனை சமாளிக்க ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததா?
இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த எட்டாம் தேதி பாரதத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என அறிவித்திருந்தார். அறிவிக்கப்பட்ட நாள் முதலே பணம் இருக்கிற பணங்களை வந்து மாற்றுவதற்காக கடந்த ஒரு இருபது நாட்களாக மக்கள் வந்து தொடர்ந்து வந்து வங்கிகளை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையும் வந்து கொடுத்துவிட்டு நூறு ரூபாயாகவும் இரண்டாயிரம் ரூபாய் பணமாகவும் மாற்றுவதற்காக தினமும் வந்து வங்கிக்கு செல்ல செல்லாத வங்கி என்னவென்றே தெரியாதவர்கள் கூட வந்து வங்கியை நோக்கி வந்து தினமும் வந்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதை விட இப்போ இன்று முதல் வந்து மிகப்பெரிய கடுமையான பாதிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொல்லும்போது எட்டாம் தேதி என்பது வந்து ஒரு பணப்புழக்கத்திற்கான வாய்ப்பு இல்லாத நிலையில் வந்து அவர்களுக்கு தேவை என்பதற்காக சம்பள பணம் போடுவதற்கான வாய்ப்பு இல்லாத நிலையில் தற்போது இன்று முதல் வந்து அதே போல வந்து அதிகாரிகள் அனைவருக்குமே வந்து இன்று வந்து பணம் போடுவதற்காகவும் அதே போல பென்ஷன் தொகை போடுவதற்காகவும் என இன்று முதல் வந்து அனைவருமே வந்து மாத சம்பளங்கள் எடுப்பதற்கான நிலை தான் பார்க்கப்படுகிறது. காலை முதலே நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வங்கியின் உள்ளே ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நின்று கொண்டிருக்கிறார்கள். நீண்ட வரிசையில் வந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம இருப்பது வந்து பாரத ஸ்டேட் வங்கி முன்பாக மத்திய தலைமையிடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் பார்க்கும்போதே இந்த பணத்தை எடுக்க முடியுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏனென்று சொல்லும்போது இருபத்தி நான்காயிரம் ரூபாய் மட்டுமே எடுக்க முடியும். அதற்காக ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் என்பது இந்த இதுவரை செய்யவில்லை என்று தான் சொல்லணும். ஏனென்று பார்க்கும்போது கடந்த எட்டாம் தேதி என்ன நிலையோ அதே நிலை தான் இன்று தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ஏடிஎம் வந்து இரண்டாயிரம் ரூபாய் பணங்கள் தான் எடுக்க முடியும், இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் எடுக்கலாம் என்று தெரிவித்திருந்தாலும் ஆனாலும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மட்டுமே இருக்கிறது. அந்த இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே எடுக்க முடியும். அதை தாண்டி இங்கு வங்கிகள் பார்க்கும்போது இருபத்தி நான்காயிரம் ரூபாய் பணம் மட்டுமே எடுக்க முடியும். ஏறக்குறைய அவருடைய வங்கிகளுடைய பணங்களை எடுப்பதற்கும் வாய்ப்பில்லாத நிலை தான் காட்சியளிக்கிறார்கள். தற்போது இங்கே வந்து வங்கிகளுடைய பணம் எடுப்பதற்காக நின்று கொண்டு இருக்காங்க. சார் சொல்லுங்க, எதற்காக வந்திருக்கீங்க? இப்போ பணம் எடுத்திருக்கீங்களா?
பணம் இன்னும் எடுக்கலை, எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போது உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. உள்ளே போனால் தான் என்ன நிலைமைங்கிறதுன்னு தெரியும். உள்ளே போனால் என்னங்கிறது இன்னும் தெரிய மாட்டேங்குது.
இல்லை, இப்போ இப்போ பென்ஷன் தொகை எடுக்க வந்திருக்கீங்க.
ஆமாம், பென்ஷன் பணம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் நான். அது அங்கே போனால் தான் தெரியும் எவ்வளோ கொடுக்குறாங்க, போகிறாங்க, வர்றாங்கிறது, வந்திருக்குதா இல்லையா அப்படிங்கிறதும் இனிமேட்டு தான் போய் பார்த்து.
இப்போ ஒரு பார்வையற்றோர் ஒருவர் வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இப்போ எதற்காக வந்திருக்கீங்க?
சம்பளம் எடுக்க வந்திருக்கேன்.
இப்போ இப்போ என்னென்ன கையில் கொண்டு வந்திருக்கீங்க?
சம்பளம் சம்பளம் ஆதார் கட்டை, ஆதார் இது.
நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் வந்து வங்கி வந்து இதில் எந்த விதமான ஒரு சிறப்பு ஏற்பாடும் செய்யவில்லை என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த சம்பள நாட்கள் என்பதால் வந்து இன்று வந்து கூட்டங்கள் அதிகமாகும். இப்பொழுது கூட வந்து சிலர் பேருக்கு வந்து இன்னும் சம்பளமானது அவங்களுக்கு வந்து தொகை வந்து வந்து சேரவில்லை. ஆனால் ம பிற்பகலுக்கு மேல் வந்து அந்த தொகையானது வந்து சேர்ந்துவிடும். அதன் பிறகு வந்து அந்த வங்கியுடைய வந்து கூட்டம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக எந்த விதமான ஒரு ஏற்பாடும் செய்யவில்லை. சீதாக பார்க்கும்போது ஒரு டெபாசிட் செய்த தொகை முழுமையாக எடுப்பதற்கான வாய்ப்பு மட்டுமே நேற்று முதல் வந்து அறிவிப்பு செய்ய கொடுத்திருக்கிறார்கள். இருப்பினும் வந்து இருபத்தி நான்காயிரம் ரூபாய் பணம் மட்டுமே எடுக்க முடியும். ஒரு சராசரியாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படும் என்பது மாதத்தில் தேவைப்படும் என்பது வந்து ஒரு வாடகை வீட்டில் இருப்ப கூட பணத்தை கொடுப்பதற்கு முடியாமல் ஒரு செய்வது தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். அனிதா.
அருண்குமார், இணைப்பிலே காத்திருங்க. தொடர்ந்து லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, ஓய்வூதியதாரர்கள் பணம் எடுப்பதற்காக வங்கிகளில் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
ஓய்வூதியதாரர்களை பொறுத்தவரை அவர்களுக்கான ஓய்வூதியம் இன்று வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து இன்று காலை முதலே வங்கிகள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். வயதில் முதியவர்கள் என்ற காரணத்தினால் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு என்ன மாதிரியான தனி ஏற்பாடுகள் வந்து வங்கிகள் வந்து சிறப்பு கவுண்டர்கள் அமைப்பது, மேலும் அவர்களுக்கான தொகையை வந்து உடனடியாக கொடுப்பது உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகளை வந்து வங்கிகள் மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியதாரர்களை பொறுத்தவரையில் வந்து அவர்கள் பத்தாயிரத்திற்குள்ளாக வந்து அவர்கள் பணம் எடுப்பதற்கான அனைத்து விதமான வசதிகளும் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வாரத்திற்கு ஒரு முறை வந்து இருபத்தி நான்காயிரம் வரை மட்டுமே வந்து ஒரு தனிநபரால் தன்னுடைய கணக்கில் வங்கி கணக்கில் இருந்து எடுக்க முடியும் என்ற கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் வரை வந்து தினமும் எடுப்பதற்கான வழிவகையை வந்து பல்வேறு வங்கிகள் வந்து மேற்கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் தங்களிடமே வந்து போதிய பணப்புழக்கம் இல்லாத காரணத்தினால் அனைத்து வாடிக்கையாளர்களையும் தங்கள் வந்து இன்று வந்து இன்று வந்து கவனிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இது போன்ற ஏற்பாடுகளை வந்து வங்கிகள் வந்து மேற்கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பாக, அதாவது நவம்பர் மாதத்திற்கு முன்பாக தங்களுடைய சம்பள பணத்தை வந்து ஏடிஎம்களில் வந்து அவர்கள் எடுத்து வந்திருந்தார்கள். ஏடிஎம்களில் ஒரு நாளைக்கு வந்து உச்சவரம்பாக தற்பொழுதைய சூழ்நிலையில் இரண்டாயிரம் மட்டுமே எடுக்க முடியும் என்ற காரணத்தினால் தங்களால் வந்து போதிய ஏடிஎம்கள் வந்து தங்களுக்கான பணம் இருக்காது என்ற காரணத்தினாலேயே வந்து வங்கிகளை நோக்கி அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே வங்கிகள் வந்து அதிக கூட்டத்தை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அவர்களால் வந்து தங்களுடைய சம்பள பணத்தை முழுவதுமாக வந்து வங்கிகளிலிருந்து எடுக்க முடியாது என்றும் அதனை வந்து அவர்கள் பகுதி பகுதியாக எடுப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து வங்கிகள் மேற்கொண்டு வருகின்றன. இதன் காரணமாகவே வந்து வங்கிகளில் இன்று காலை முதலே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறது. ஓய்வூதியதாரர்களை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு இதே போன்ற வழிமுறை தான் வங்கிகள் வந்து கையாண்டு வருகின்றனர். அவர்களுக்கு தேவையான தொகையை வந்து அவர்கள் பகுதி பகுதியாக எடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும், அதே போன்று வயதில் முதியவர்கள் என்ற காரணத்தினால் அவர்களுக்காக சிறப்பு கவுண்டர்களும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனிதா.
லாவண்யா, தொடர்பில் இணைந்திருங்க. தொடர்ந்து சேலத்தில் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், சேலத்தை பொறுத்தவரை அங்கு ஏடிஎம்களில் நூறு ரூபாய் தாள்கள் போதுமான அளவு கிடைக்கிறதா?
அனிதா, குறிப்பாக சேலத்தில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி ஆறு ஏடிஎம் மையங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அறுநூத்தி முப்பத்தி ஆறு ஏடிஎம் மையங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையான ஏடிஎம் மையங்கள், அதாவது ஐந்து முதல் பத்து சதவீதம் ஏடிஎம் மையங்கள் மட்டுமே வந்து செயல்படுகிறது. இந்த ஏடிஎம் மையங்கள்ல இந்த நூறு ரூபாய் தாட்கள் வந்து முற்றிலுமாக இல்லை. குறிப்பாக அந்த ஏடிஎம் மையங்கள்ல இரண்டாயிரம் ரூபாய் தாட்கள் மட்டுமே வந்து கடந்த இரண்டு நாட்களாக வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நூறு ரூபாய் தாட்கள் அப்படி வைத்தாலும் அதில் வந்து இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே வைக்கப்படுறதால வங்கியில வங்கி அதிகாரிகள் தற்போது வந்து அதில் வந்து வெறும் இரண்டு லட்சம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை மட்டுமே வைக்கின்றனர். இதனால வந்து பொதுமக்கள் வந்து அந்த அந்த நோட்டுக்கு அந்த ரூபாய் நோட்டுகளை ஏடிஎம்மில் எடுப்பதற்கு சிரமங்களை வந்து குறைக்கும் என தெரிவித்தார். ஏன்னா இருந்த போதிலும் பொதுமக்கள் இந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வந்து மாற்றுவதற்கு மிகப்பெரிய சிரமங்களை ஏற்படுவதாக தெரிவிக்கிறார்கள். அதே போல நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது இந்த இந்த ஏடிஎம் மையம் முன்பாக தான், அதாவது வங்கி உள்ளது. இந்த வங்கி பக்கத்தில் ஏடிஎம் மையம், இந்த ஏடிஎம் மையம் தற்போது சற்று பூட்ட பூட்டப்பட்டுள்ளது. அதே போல இங்க இருக்கிற எஸ்பிஐ ஏடிஎம் மையங்கள் மட்டும்தான் வந்து செயல்படுகிறது. அதே போல இங்க இருக்க தனியார் வங்கிகள் உள்ள ஏடிஎம்களும் முழுவதுமாக செயல்படவில்லை பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க. தற்போது இந்த லட்சுமி விலாஸ் வங்கியில பார்த்தீங்கன்னா இங்க காலையிலிருந்து ஏராளமான மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. தங்களை அதாவது இங்க இருக்கிற ஏராளமானவர் சேமி சேமிப்பு கணக்குல இருந்து பணம் எடுத்துக்கொண்டு, அதாவது இங்க தறி இங்க இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குகையை சுற்றி உள்ள அதே மாதிரி கைத்தறி தொழிலாளர்களும் தறி தொழிலாளர்களும் அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்கான சம்பளம் கொடுப்பதற்காக தற்போது இங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து ஏராளமானவர் வந்து இங்க காத்திருக்காங்க. அதே போல இங்க வங்கி அதிகாரிகளும் இதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது இங்க இங்க இந்த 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 பகுதி மக்களுக்காக இந்த வங்கியில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குங்கிற குறித்து இங்க வங்கி அதிகாரி நம்மிடையே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். தற்போது இந்த ஒன்னாம் தேதி இந்த நெருங்கி இந்த வரப்போகுது. சார், இந்த பகுதியில் நிறைய தறி தொழிலாளர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கான சம்பளம் வழங்குவதற்கான என்னென்ன ஏற்பாடுகள் வழங்க செய்யப்பட்டிருக்கு வங்கி வங்கி மூலம்?
சார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா நேரமே ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் முறையில் அவங்களுக்கு இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஸ்டாஃப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கே எங்கெல்லாம் வந்துட்டாங்க. காலையில் அங்கே மீட்டிங் போட்டு இன்றைக்கி எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்கோம். இன்றைக்கி புதுசாக ஐநூறு நோட்டு வந்ததுனால இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ண ஸ்டாஃப்ஸ் எல்லாமே எங்களுக்கு போதுமான அளவு இருக்காங்க. நல்லா பண்ணிகிட்ருக்கோம் சார் வரிசையாக.
சார், வங்கியில பொதுமக்கள் வழங்கக்கூடிய போதுமான அளவு பணம் வந்து இருப்பு வச்சிருக்கீங்களா? குறிப்பா புதிய ஐநூறு ரூபாய் நோட்டுகள்லாம் வங்கியில் வந்திருக்குங்களா?
சார் புதிய ஐநூறு நோட்டு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, போதுமான அளவு இருக்குது. என்னென்னா கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்குறோம், எல்லா கஸ்டமரும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால லிமிட்ஸாக கொடுத்துட்ருக்கோம். மேனேஜர் சார் அதான் காலையில் மீட்டிங் போட்டு அதான் சொன்னாங்க. நீங்கள் மீட்டிங்கில் கூட அதான் டிஸ்கஸ் பண்ணோம். ஐநூறு நோட்டு வந்து குறைவாக இருக்கனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து பிரித்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம பிரித்து கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஐநூறு பத்தாள் கிடைக்கும்.
சார், அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து குறைந்தபட்சமாக ரெண்டாயிரம் மட்டுமே வழங்கப்படுறதா வந்து பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு நபர் எவ்வளோ ரூபாய் பணம் எடுத்துக்கலாம் வங்கியிலேருந்து, குறிப்பாக அவங்க சம்பள பணத்துலேருந்தோ அல்லது அவங்க ஓய்வூதியத்திலிருந்தோ எவ்வளோ பணம் எடுத்துக்கலாம் நம்ம?
சார், ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணபடி பார்த்தீங்கன்னா அவங்க வாரத்துக்கு இருபத்தி நாலாயிரம் எடுத்துக்கலாம். அது ஆர்பிஐ இது அப்படி தான், அதை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சேம் ஆர்பிஐ ரூல்ஸ் என்னவோ அதுதான்.
சார், அந்த குறிப்பாக அந்த ஏடிஎம் மையங்களில் நூறு ரூபாய் நோட்டுகள் வந்து வைக்கப்படுறதில்ல, இரண்டாயிரம் நோட்டு வைக்கப்படுறது. குறிப்பாக உங்களுடைய வங்கிகளில் இருக்கிற ஏடிஎம்கள் முழுமையாக செயல்படலைன்னு பொதுமக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஏடிஎம் மையங்கள்லாம் எப்போ முழுமையாக செயல்படும் சார்?
சார், ஏடிஎம் மையங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஐநூறுரூபா நோட்டு புழக்கத்தை வந்தனால விரைவில் வந்து அதனால அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவாங்க எங்கள் மேனேஜ்மெண்ட்டில் அப்படின்னு நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். சொல்லுவாங்க, சீக்கிரமாக பண்ணுவாங்க சார்.
அனிதா, குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏடிஎம் மையங்களில் தற்போது வரை இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் மட்டுமே வரப்படுகிறது. அதிலும் பெரும்பாலான ஏடிஎம் மையங்கள் வந்து மூடப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த லட்சுமி விலாஸ் வங்கியில் இருக்கிற ஏடிஎம் மையங்களில் ஐநூறு ரூபாய் நிரப்பும் பணி வந்து நடைபெற்று வருவதாகவும் விரைவில் வந்து அந்த ஏடிஎம் மிஷின்கள் வந்து செயல்படும் சொல்லி இங்கே இருக்கிற அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அனிதா.